தேசிய பாடசாலைகளின் அதிபர்களை தெளிவூட்டும் வேலைத்திட்டம் கல்வி அமைச்சில் நேற்று நடைபெற்றது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கினார்.
මේක පාසල් ඉලක්ක කරගෙන ගුරුවරුන් ඉලක්ක කරගෙන සංශෝධනය වෙච්ච නීතියක් නෙවෙයි.
பாடசாலைகளை இலக்கு வைத்து, ஆசிரியர்களை இலக்கு வைத்து திருத்தப்பட்ட சட்டம் இதுவல்ல.
මේක සමස්තයක් හැටියට දරුවන්ට දඬුවම් දීම පිළිබඳව කෙරෙන සංශෝධනය.
இது பிள்ளைகளுக்கு தண்டனை வழங்குவது தொடர்பான திருத்தச் சட்டம் மூலமாகும். எங்களுக்கு பிள்ளைகளின் ஒழுக்கத்தினை நடைமுறைப்படுத்த முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளதாக கருத்தாடல்கள் உருவாகியுள்ளன.
ඇති වෙලා තියෙන සංවාදය තමයි දැන් අපිට දරුවන්ගේ විනය පවත්වාගෙන යන්න බැහැ.
பிள்ளைகளுக்கு தண்டனை வழங்க முடியாமல் இல்லை.
දරුවන්ට දඬුවම් කරන්නම බෑ.
தண்டனை வழங்குவதனை எங்கும் நிறுத்தவில்லை.
දඬුවම් දෙන එක කොතනින්වත් නතර කරලා නැහැ.
ஒழுக்கத்தை பேணுவதனை செயற்படுத்துவதனை ஒருபோதும் நிறுத்தவில்லை.
විනය පවත්වාගෙන යෑම අපි තහනම් කරලා නැත.
இருப்பினும் நாம் ஒரு சமூகமாக ஒழுக்கத்தை பேணுவதற்கு வதைப்படுத்தலூடாக செய்ய முடியும் என நினைத்தால் அது தொடர்பில் பேசுவதற்கு பல விடயங்கள் உள்ளன.
හැබැයි අපි සමාජයක් හැටියට හිතනවා නම් විනය පවත්වාගෙන යෑමට වද හිංසා දීම අත්‍යවශ්‍යයි කියලා හිතන සමාජයක් තුල නම් අපි ජීවත් වෙන්නේ.
தண்டனை வழங்குமாறு நாங்கள் கூறுகின்றோம். ஒழுக்கத்தை பேண வையுங்கள்.
එහෙනම් අපිට කතා කරන්න ගොඩක් දේවල් තියෙනවා.
பிள்ளைகளை வெட்கத்துக்குள்ளாக்காமல், வதைப்படுத்தலின்றி, துன்புறுத்தல்களுக்கு உள்ளாக்காமல் தண்டனை வழங்கக்கூடிய அனைத்து விடயங்கள் தொடர்பிலும் செய்யுங்கள்.
අපි කියන්නේ දඬුවම් දෙන්න, විනය පවත්වාගෙන යන්න. දරුවෙක්ව ලැජ්ජාවට පත් කරන් දිය හැකි ක්‍රම ඕන තරම් තියෙනවා. අපි ඒවා සාකච්ඡා කරමු.
லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க இதன்போது கருத்து தெரிவித்தார்.
පාසල් පවත්වාගෙන යෑම සඳහා විශාල අරගලයක විදුහල්පතිවරු ඉන්නවා.
பாடசாலையை நடத்தி செல்வதற்காக அதிபர்கள் பாரிய போராட்டத்தில் உள்ளனர்.
මං මේ කියන්නේ පගා ගන්න අය ගැන නෙවෙයි, විදුහල්පතිවරු ඉන්නවා.
நான் கப்பம் வாங்குவது தொடர்பில் கூறவில்லை.
මං මේ කියන්නේ පගා ගන්න අය ගැන නෙවෙයි.
பல விடயங்களுக்காக பிள்ளைகளிடமிருந்து பணம் பெற்றுக் கொள்வதாக எங்களுக்கு அறிய கிடைக்கின்றது.
ඒ අරගලය ඇතුලේ බොහෝ වෙලාවට ළමයින්ගෙන් සල්ලි එකතු කරන දේවල් අපිටත් වාර්තා වෙනවා.
பாடசாலை அபிவிருத்தி குழு உள்ளது.
හරි, පාසල් සංවර්ධන සමිති තියෙනවා.
பணம் பெறுகின்றன.
ඒවට සල්ලි ගන්නවා.
பாடசாலையில் வேலை செய்ய வேண்டியுள்ளது. அது இன்னொருவருக்கு ஊழலாக தெரிய முடியும்.
පාසලේ වැඩ කරන්න තියෙනවා. ඒවත් යම් කෙනෙකුට අල්ලසක් විදියට පේන්න පුළුවන්.
உண்மையில் அதனை கட்டுப்படுத்த வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் உண்மையாகவே உங்கள் பாடசாலைகளை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற ஆசிரியர்கள், அதிபர்கள் கஷ்டத்தில் வீழ்வார்கள்.
ඒවා ඇත්තටම විධිමත් කරන්න වෙන්නේ ඔබට ගත හැකි දේවල් සහ ගත නැතුව. එහෙම නැත්නම් අවංකවම තමන්ගේ ඉස්කෝලේ හදන්න ඕනේ කියලා ඉන්න ගුරු ගීතයේ වගේ ඉන්න ප්‍රින්සිපල්ලා අමාරු වැටෙනවා.
அதனால் அதனை திருத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, பாடசாலையில் பணம் கொடுத்து பாடசாலையில் இணைத்தவர்கள் ஒருபோதும் எங்களுக்கு முறைப்பாடுகளை முன்வைக்கவில்லை.
ඒක නිසා ඒවා හදන්න ඕනේ. ඒ විතරක් නෙවෙයි, ළමයි ඉස්කෝලේ දාගත්ත උන් සල්ලි දීලා කවදාවත් අපිට පැමිණිලි කරලත් නැහැ.
இருப்பினும் அனைத்து இடங்களிலும் திட்டுகின்றனர். இலங்கையில் அனைத்து இடங்களிலும் மோசடி இடம்பெறுகின்றது என்கின்றனர்.
දැන් හැබැයි හැමතැනම බනිනවා. ලංකාව මාර දූෂිතයි.
பாடசாலைக்குள் பணம் இல்லாமல் இணைத்துக் கொள்ள முடியவில்லை என திட்டுகின்றனர்.
ඉස්කෝලේකට ළමයෙක් දාගන්න බෑ මේ සල්ලි දෙන්න නැතුව කියලා බනිනවා.
அனைத்து இடங்களிலும் திட்டுகின்றனர்.
හැමතැනම බනිනවා.
இருப்பினும் அவர்களும் பணம் கொடுத்து இணைந்துள்ளனர்.
හැබැයි ඒ ළමයා දාගෙන තියෙන්නේ සල්ලි දීලා තමයි. ඇත්තටම එතන තියෙනවනේ මානුෂික ප්‍රශ්නයක්.
அவ்வாறு உளவியல் பிரச்சினை உள்ளதல்லவா? அவ்வாறான பிரச்சினைகளுக்கு முறைமையொன்று உருவாக்கப்பட வேண்டும்.
මේ මානුෂික ප්‍රශ්නයට සිස්ටම් එකක් හදන්න ඕනේ. මං හිතන්නේ ඒක ලොකු වැඩක්.